வணக்கம், உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கத்திரி சாகுபடி பற்றி பார்ப்பாங்க. நம்ம கத்திரி நடவு நட்டு என்னோட 50 நாளுக்கு மேலே ஆச்சு, 50-60 நாள் ஆச்சு. குருத்து பூச்சி பாருங்கள், குருத்து பூச்சிம்பும் கொண்டை புழும்பும். அந்த புழு பாருங்கள், இவ்வளோ மாதிரி புழு ஓவராக இருந்தாக்க நம்ம செடி எப்பயுமே நம்ம காணும் பண்ணுறது கஷ்டம். அந்த புழுவை பாருங்கள், நல்லா பாருங்கள், மீடியாவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த வீடியோவில் கத்திரிக்கு குருத்து புழுக்கு செடி அழுகல் நோய் வர்றதுக்கு ரெண்டுக்கும் மருந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். புழுவை பாருங்கள், சுத்தமாக செடியை நாசம் பண்ணி பிடிச்சி குருத்து புழு. எல்லா செடியிலுமே விழுந்திருக்கு இந்த மாதிரி குருத்து புழு. நம்ம இப்படி விட்டோம்னாக்கா செடி சுத்தமாக போயிடும். அதுக்கு தான் என்ன மருந்து அடிப்போம், குருத்து புழு கண்ட்ரோல் பண்ணுறது, துருநோய் எப்படி கட்டுப்படுத்துறது, அதுக்கு உண்டான மருந்தை வாங்க பார்ப்போம் வீடியோக்குள்ளே. இப்போ ஃபஸ்ட்டு மருந்து கலக்க போகிறது வந்து சாப்பு. இது வந்து துருநோயை கட்டுப்படுத்துகிற மருந்து. துருநோய், அழுகல், இலைப்புள்ளி, அது மூணும் கட்டுப்படுத்தும் இந்த மருந்து. வீடியோவை நல்லா நல்லா மருந்தை பொறுமையாக பாருங்கள். சாப்பு ஒரு டாங்குக்கு வந்து 20 கிராமு போடுங்க போதும் இப்போதைக்கு. ஏன்னா இப்போ பூக்கு நேரம், அதனால் பூ கொட்டும். அதனால் நம்ம வந்து மீடியமாக இப்போ 20 கிராம் போட்டால் போதும். நான் இப்போ வீடியோவில் போடுற மாதிரி 20 கிராம் சொல்லுவேன். இதெல்லாம் இப்போ 20 கிராம் போட்டாங்க, அது பூ இருக்குது நம்ம கத்திரில், அதிகமாக கொடுத்தாலும் பூ கொட்டும். இந்த டேங்கு 12 லிட்டர் டேங்கு பார்த்துருங்க. அடுத்து பாருங்கள், பூச்சியை கட்டுப்படுத்த மருந்து, குருத்து கட்டுப்படுத்த மருந்து சுபி பெர்மிட்.
கட் பண்ணிட்டா?
நல்லா பொறுமையாக பாருங்கள். இந்த மருந்து இப்போ நல்லா பெஸ்ட்டான மருந்து, குருத்து பூச்சியை நல்லா கண்ட்ரோல் பண்ணும்.
இது ஆடிட்டேனே.
நம்ம 40 நாளைக்கு மேலே தான் பயன்படுத்தணும் இந்த மருந்து. 40 நாள் 50 நாளைக்கு மேலே பயன்படுத்தினா தான் செடி இதாக இருக்கும். இதுவரையும் மாஸ்க்கு போட பாருங்கள், மாஸ்க் போட்டுக்க பாருங்கள். ஏன்னா தும்மல் வரும். இந்த மருந்து நம்ம அடிக்கும்போது தும்மல் வரணும்னா நம்ம மாஸ்க் போட்டிருக்கோம். இந்த சுபி பெர்மிட் வந்து ஒரு டேங்குக்கு வந்து 40 ml போடுங்க.
மாஸ்க் போட்டாவே அவங்க பயப்படுறாங்க.
அதிகமாக புழுக்கள் இருந்தால் 45 மில்லி 50 மில்லி போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மருந்து நல்லாயிருக்கும், சுத்தம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆகும். காய்ப்புழுவும் கண்ட்ரோல் பண்ணும். காய்ப்புழுவெல்லாம் நல்லா நல்லா கட்டுப்படுத்தும். பாருங்கள், இப்போ கரைச்சி வச்ச சாப்பு ஒரு டம்ளர் ஊற்ற போகிறோம். மருந்து மட்டும் சிந்தாமல் ஊற்றுங்க. அது ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லி 2 கிராம் தான் கணக்கு வரும். சாப்பு ஒரு டம்ளர், மொத்தம் 3 டம்ளர் எடுப்பேன், 3 டம்ளர் போட்டுக்கிறேன். சாப்பு ஊற்றியாச்சா? இதுதான் துருநோய் கட்டுப்படுத்த மருந்து. துருநோய், இலைப்புள்ளி கலந்தாச்சு. எப்போ நீங்கள் மருந்து பயன்படுத்தினாலும் ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு தான் நீங்கள் மருந்து அடுத்து ஊற்றணும். இல்லை அடியில் போய் மருந்து போய் உடஞ்சிக்கிறோம். ஒன்று பாருங்கள், மருந்து இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற பாருங்க.
என்னடா?
முறையானபடி நல்லா தெளிவாக ஒரு செடி ஒதுங்காமல் அடிச்சிட்டுனாக்க நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் செடியில் காட்டுறேன் பாருங்கள், புழு கீழே முறியுது அப்படியே, அது உள்ளே அப்படியே புழு அப்படி இருக்குது.
ஆஹா.
நல்லா கண்ட்ரோல் பண்ணணும். சூப்பர் பெர்மிட் வந்து நல்ல மருந்து.
எப்படி எங்கே இருக்க முடியுது?
ஒரு டேங்கு 40 ml. இப்போ பூச்சி அதிகமாக இருந்தாக்க 45 ml 50 ml போட்டுருங்க.
டேங்க் ரெடியாக.
ஒன்றும் பயப்பட வேண்டாம், சரி நல்லா வரும். ஆனால் திருப்பி அடித்து இது 8 நாளைக்கு இதே மருந்து இந்த சூப்பர் பெர்மிட் மட்டும் திருப்பி பயன்படுத்துங்க.
ரெண்டு டேங்க் பத்தாது மாமா.
ஏன்னா வீடியோவில் கொஞ்சம் பேர் கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் கேளுங்க.
கத்தரிக்கல் படுதியா?
பாருங்கள், இது வந்து நம்ம தோட்டம் தான் அது. அடுத்து உங்களுக்கு கேரக்டரை பற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்து துருவ கத்திரி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். துருவா ஒரு ஏக்கர் வச்சு நல்ல வருமானம். வருமானம் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போக்கு வந்து 30லேருந்து 25 வரையும் போகுது. நம்ம கத்திரி நாட்டு கத்திரிக்காய் மணப்பாறை நம்ம வந்து நல்ல கலர் காய் போன்ற வீடியோ போட்டிருந்த காய் தான் அதே செடி தான் அது. நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா மகசூல் எடுக்கலாம். ஒன்றும் சந்தேகம் வந்தால் நீங்கள் ஃபோன் அடிக்கலாம். ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் நம்பர் இருக்குது முன்னே, அதை பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாக்க கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்கள்.
தண்ணி கட்டியா? நீ தண்ணி கட்டியா?
ஃபோன் நம்பரு அதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறந்து மட்டும் ஒதுங்காமல் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நன்றி, வணக்கம்.